வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு தொழிலதிபரா? புதிய வேலை வாய்ப்புகளை தேடுகிறீர்களா? இல்லையெனில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்னவென்று அறிய வேண்டுமா? இந்த வீடியோ உங்களுக்கே. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்பது இணையதளங்கள், சமூக ஊடகங்கள், கூகுள், மின்னஞ்சல்கள் மற்றும் பிற டிஜிட்டல் சேனல்கள் மூலம் பொருட்கள் அல்லது சேவைகளை விளம்பரப்படுத்தும் ஒரு முறை. ஏன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் முக்கியம்? பாரம்பரிய விளம்பர முறைகள் இன்னும் உள்ளன, டிவி, நாளிதழ்கள் மற்றும் விளம்பர பலகைகளை நினைவில் கொள்க. ஆனால் இன்றைய காலத்தில் ஐந்து பில்லியனுக்கும் மேற்பட்டோர் இணையத்தை பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் சரியான நேரத்தில் சரியான மக்களை சரியான செய்தியுடன் சென்றடையலாம். இது செலவு குறைவானதும் அளவிடக்கூடியதும் விரிவாக்கக்கூடியதுமாக உள்ளது. குறைந்த செலவில் அதிக மக்களை சென்றடைய முடியும். விளம்பரங்களை அளக்க முடியும். உதாரணம், ஐநூறு ரூபாயில ஃபேஸ்புக்லவோ இன்ஸ்டாகிராம்லவோ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீங்கள் விளம்பரம் செய்யலாம்.